வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாடு செல்ல ஆர்வம் காட்டாத இந்தியர்கள் வெளியானது காரணம். 50,000 புதிய வேலைவாய்ப்புகள் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை. இலங்கையின் ஏற்றுமதி வருமானம் தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். அதிகரிக்கும் ரூபாவின் பெறுமதி அமைச்சர் வெளியிட்ட மகிழ்ச்சியான செய்தி. 2000 கடந்த கைது எண்ணிக்கை. அமெரிக்காவில் வெடித்துள்ள மாபெரும் போராட்டங்கள். ஐக்கிய அமீரகத்தில் சிறை தண்டனை அனுபவித்த இலங்கையர்களுக்கு பொது மன்னிப்பு. புகலிட கோரிக்கையாளர்களுக்கு பேரிடி. கனேடிய அரசின் அதிரடி முடிவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வெளிநாட்டில் பணிபுரிய விரும்பும் இந்தியர்களின் எண்ணிக்கை வீழ்ச்சியடைந்து வருவதாக ஆய்வொன்றின் மூலம் தெரியவந்துள்ளது. குறித்த ஆய்வானது பாஸ்டன் கன்சல்டிங் குரூப் என்ற அமெரிக்க நிறுவனம் மேற்கொண்டுள்ளது. அதன்படி 2018 தொடக்கம் 2023 ஆண்டு வரையில் 78% வெளிநாடு செல்ல விரும்புவோரின் எண்ணிக்கை 54% வீழ்ச்சியடைந்துள்ளது. இந்த நிலையில் வெளிநாடு செல்வ ஆர்வம் காட்டாதவர்கள் தாய்நாட்டின் மீதுள்ள உணர்வினால் வெளிநாடு செல்ல விரும்பவில்லை என தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் வெளிநாடு செல்ல விரும்பாதவர்கள் 33% பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 38 புதிய சுற்றுலா வலயங்கள் நிறுவப்பட்டு அவற்றின் மூலம் 50,000 நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்புகளை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த சுற்றுலா வலயங்கள் கேகாலை மாவட்டத்தை மையமாக கொண்டு பின்னவல மற்றும் கித்துல்கல பிரதேசங்களை உட்பட பல பகுதிகளில் புதிதாக நிறுவவுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் இதனூடாக கலிகமுவை புதிய நகரமாக அபிவிருத்தி செய்து மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் ரம்புக்கன நுழைவாயிலிருந்து அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை, சம்பந்தப்பட்ட பிராந்திய சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபைகள், கேகாலை மாவட்ட அபிவிருத்தி குழு மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களினால் சுற்றுலா பாதையின் அபிவிருத்தி செயற்பாடுகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கான ஊக்குவிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதே பிரதான பணியாக அமையும் என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். மேலும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக 750 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் உள்ளூராட்சி சபைகள் மற்றும் ஏனைய நிறுவனங்களுடன் ஏற்கனவே பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மட்டுமன்றி உள்ளூராட்சி சுற்றுலா பயணிகளுக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதன் மூலம் முழு பிரதேசத்தையும் சுற்றுலா நகரமாக மாற்ற முடியும் எனவும் அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் ஏற்றுமதி வருமானம் கடந்த மார்ச் மாதத்தில் அதிகரித்துள்ளதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. இதற்கமைய மார்ச் மாதத்தில் வர்த்தக பொருட்கள் ஏற்றுமதி வருமானமாக 33,710 கோடி ரூபாவை பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொகையானது கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் இலங்கைக்கு கிடைத்த வர்த்தக பொருட்கள் ஏற்றுமதி வருமானத்தோடு ஒப்பிடுகையில் 100க்கு 9.77% அதிகரிப்பை காட்டுவதாக தரவுகள் கூறுகின்றன. மேலும் இந்த வருடத்தின் மார்ச் மாதத்தின் ஏற்றுமதி செயற்பாடுகள் பிப்ரவரி மாதத்தோடு ஒப்பிடுகையில் 100க்கு 7.51% அதிகரிப்பை காட்டுவதாகவும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை இவ்வருடத்தின் மார்ச் மாதத்துக்கான சேவை ஏற்றுமதியின் பெறுமதி 275.1 மில்லியன் அமெரிக்க டாலர் என்றும் கடந்த வருடத்தின் இக்காலகட்டத்தோடு ஒப்பிடுகையில் அது 100க்கு 8.39% அதிகரிப்பை காட்டுவதாகவும் சபை சுட்டிக்காட்டியுள்ளது. ஏற்றுமதி உற்பத்தி பொருட்களை பொறுத்தவரை ஆடைகள், தேயிலை, இறப்பர் மற்றும் இறப்பர் சார்ந்த உற்பத்தி பொருட்கள், தேங்காய், தெங்கு சார்ந்த உற்பத்தி பொருட்களுக்கான கேள்விகள் குறைந்ததும் அதிகரித்தும் காணப்பட்டுள்ளன. எனினும் கடந்த பிப்ரவரி மாதத்தில் ஆடைகள், தேயிலை, இறப்பர், தேங்காய் மற்றும் தெங்கு உற்பத்தி பொருட்கள், மாணிக்க கற்கள், இலத்திரனியல் வாசனை திரவியங்கள், தயாரிக்கப்பட்ட உணவுகள், கடலுணவு, வளர்ப்பு மீன்கள், மரக்கறி, பழங்கள் உள்ளிட்ட உற்பத்தி பொருட்கள் மூலமான ஏற்றுமதி வருமானமே அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது உலகில் வேகமாக வளரும் நாணயங்களில் ஒன்றாக ரூபா மாறியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்லபிட்டியா தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் முதல் 4 மாதங்களில் மாத்திரம் உலகின் ஏனைய நாணயங்களுடன் ஒப்பிடுகையில் ரூபாவின் பெறுமதி குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை எட்டியுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். முதல் 4 மாதங்களில் அமெரிக்க டாலருக்கு எதிராக ரூபாய் 9.1% உயர்ந்துள்ளது மற்றும் யூரோவிற்கு எதிராக 12.7 அதிகரித்துள்ளது. அத்தோடு ஸ்டெர்லிங் பவுண்டிற்கு எதிராக ரூபாவின் பெறுமதி 10.8% மற்றும் சீனா யுவானுக்கு எதிராக 11.4% அதிகரித்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் கூறியுள்ளார். ஜப்பானிய ஜென்னுடன் ஒப்பிடும்போது ரூபாவின் பெறுமதி 21% இந்திய ரூபாயுடன் ஒப்பிடுகையில் 9.5% ஆஸ்திரேலிய டாலருடன் ஒப்பிடுகையில் 14.2% அதிகரித்துள்ளதாக அமைச்சர் ரஞ்சித் சியாம்லபிட்டியா மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக போராட்டங்களை முன்னெடுத்துள்ள அமெரிக்க கல்லூரி வளாகங்களில் காவல்துறையினரின் கைது நடவடிக்கை 2000 கடந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்லூரி வளாகங்களில் 300க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டக்காரர்கள் புதன்கிழமை இரவு முதல் வியாழன் பகல் வரையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கைதானவர்களின் எண்ணிக்கை 2000 கடந்துள்ளதாகவும் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு காவல்துறையினரால் அவர்கள் கூடாரங்களுக்கும் அகற்றப்பட்டுள்ளது. மேலும் நியூ ஹம்பரில் உள்ள டிராங்குத் கல்லூரியில் 90க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் நாட்டில் எவரும் போராட உரிமை உள்ளது என்றும் ஆனால் கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்த எவருக்கும் அதிகாரமில்லை என்றும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய அரபு அமீரகத்தின் பல்வேறு இடங்களில் சிறை தண்டனை அனுபவித்து வரும் 44 இளைஞர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அபுதாபிக்கான இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் வெளிவிவகார அமைச்சு இலங்கை தூதரகத்திற்கு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு இந்த பொது மன்னிப்பானது ஐக்கிய அரபு அமீரக அரச மன்னிப்பின் கீழ் வழங்கப்பட்டுள்ளது. புனித ரமலான் மாதத்தை முன்னிட்டு இவ்வாறு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்படி மன்னிப்பு வழங்கப்பட்ட இலங்கையர்கள் விரைவில் நாட்டுக்கு அழைத்து வரப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பொது மன்னிப்பு வழங்கியமைக்காக அமீரகத்தின் அரசாங்கம் வெளிவிவகாரம் மற்றும் உள்துறை அமைச்சர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளது. அபுதாபிக்கான இலங்கை தூதுவர் உதயன் இந்திரரட்ன இவ்வாறு நன்றி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் புகலிட கோரிக்கை தொடர்பில் புதிய சட்டம் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த சட்டம் தொடர்பில் கனடிய அரசாங்கம் தெரிவிக்கையில், புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்படும் நபர்கள் துரித கதியில் நாடு கடத்தப்படக்கூடிய முறைமை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அண்மையில் வெளிநாட்டு மாணவர்களின் புகலிட கோரிக்கை 1500 வீதமாக உயர்வடைந்துள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட காலத்தின் பின்னர் தொடர்ந்தும் கனடாவில் தங்கியிருப்பதற்காக இவ்வாறு மாணவர்கள் புகலிட அந்தஸ்து கோரி விண்ணப்பம் செய்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. புகலிட கோரிக்கைகளை பரிசீலனை செய்தலை துரிதப்படுத்தவும் நிராகரிக்கவர்களை வேகமாக நாடு கடத்தவும் கூடிய ஏற்பாடுகள் செய்யப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்ட கனேடிய பாதிட்டு திட்டத்திலும் இதற்கான ஒதுக்கங்கள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் குடிவரவு மற்றும் புகலிட பாதுகாப்பு சட்டங்களில் திருத்தம் செய்யப்பட உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மார்ச் மாதம் முதல் இதுவரையில் 46,736 பேர் கனடாவில் புகலிட அந்தஸ்து கோரி விண்ணப்பம் செய்துள்ளதாகவும் கடந்த 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த எண்ணிக்கை 62 வீதத்தினால் அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.